பேருந்து நிலையத்தில் புதிய ஆட்டோக்கள் நிறுத்த பழைய ஆட்டோ ஓட்டுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்து குடும்பத்துடன் சாலை மறியல். கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையத்தின் இரு புறங்களிலும் ஆட்டோக்கள் நிறுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பல்லடம் சுற்றுவட்டார பகுதியில் 300க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்கி வரும் நிலையில் தற்போது வெளிப்புற ஆட்டோக்கள் பேருந்து நிலையத்தில் ஆட்டோக்களை நிறுத்த முயற்சி செய்தனர். இதற்கு பழைய ஆட்டோ ஓட்டுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கோட்டாட்சியர் தலைமையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. இருப்பினும் தீர்வு எட்டப்படாத நிலையில் நேற்று இரவு வெளிப்புற ஆட்டோக்கள் பல்லடம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோக்களை நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் காவல் நிலையத்திற்கு சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்த நிலையில் இன்று காலை பேருந்து நிலையத்தின் முன்புறம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களது குடும்பத்தினருடன் கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வேலைக்கு செல்வோர் சிரமம் அடைந்து வருகின்றனர். இதனிடையே போராட்டக்காரர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இடம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல போட்டு ஓட்ட வேண்டியதானே. அப்ப திரும்பி பஸ் ஸ்டாண்ட் தான் வேணும்னா அது எப்படி நாங்க இது பண்ண முடியும்? 18 வண்டி இருந்தது பஸ் ஸ்டாண்ட்ல, இன்னைக்கு 41 வண்டி ஆயிடுச்சு. 42. இவர் தான் தலைவர். 18 வண்டி கொண்டாந்து விட்டாரு. இன்னைக்கு வந்து 42 வண்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்ப இல்லைங்க, கவர்மெண்ட் கொடுத்தது தான். நாங்க அதிகமா நாங்க எதுவுமே கேட்கல, அவங்க கேட்குறாங்க. அவங்க அவங்களுக்கு இடம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் நாங்க 10 ரூபாய் சம்பாதிக்க தான் உட்காந்துருக்குறோம். அதுக்கும் வழி இல்லைன்னா பிச்சை தான் எடுக்கணுங்க. ஓ அலிபாய் வாங்க. இதுக்கு ஒரு தீர்வு நீங்க தான் சொல்லணும், வேற வழி இல்லைங்க. யாருக்கும் பயப்பட வேண்டாம், அவங்க கொடுத்த ரூல்ஸ் தானே. இப்ப திருப்பி 100 வண்டி 200 வண்டி வருதுன்னா எங்க இருந்து போறது? சோத்துக்கே வழி இல்லாத இருக்குது. இந்த மழையில நஞ்சு நிக்கணும் எங்க தலையெழுத்தா.
எடுத்துட்டு போட்டோம்.
ஆட்டோக்கள் ஒற்றுமை.
ஓங்கிய.
ஆட்டோக்கள் ஒற்றுமை.